வந்தே பாரதம். மு.க. ஸ்டாலின் திறந்த வேனில் பிரச்சாரம், திறந்த வேனில் பிரச்சாரம். திமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார். மாலை முரசு. பழைய நினைவு ஒன்று வருது எனக்கு. 1990இல் என்ன கருணாநிதி மயிலாப்பூர் கிரைம்லேருந்து ராமேஸ்வரம் கிரைமுக்கு மாற்றினார். ஒரு பெரிய குடும்பத்தோட மோதினேன் அப்படிங்கிறதுனால சட்டப்படி என்ன செய்யணுமோ அதுதான் செஞ்சேன். இருந்தாலும் என்னை மாற்றிட்டாராங்க. எனக்கு சம்பளம் கொடுக்கல. எல்பிசி ஒன்று போடுவாங்க, லாஸ்ட் பே சர்டிஃபிகேட் அப்படின்னு. சென்னையில் எவ்வளோ சம்பளம் வாங்கினேன் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை ராமநாதபுரத்துக்கு அனுப்பிச்சா தான் அங்கே எனக்கு சம்பளம் போடுவாங்க. போடல. அப்புறம் 2 மாதம் மெடிக்கல் லீவில் இருந்தால் மெடிக்கல் போர்டுக்கு அனுப்புவாங்க. நிஜமாவே இந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லையான்னு சொல்லி பெரிய டாக்டருங்கெல்லாம் பார்த்து சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு. ஆனால் என்னை வந்து எங்கேயுமே அந்த மாதிரி அனுப்பலை. அப்புறமா நானும் முட்டி மோதி பார்த்தேன், முடியாது. குடும்பமே ரொம்ப சிரமப்பட ஆரம்பிச்சிச்சு. 8 மாதம் கழித்து கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆகுது, டிஎம்கே கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆகுது. ஆன உடனே என்னை மறுநாள் காலைல சிட்டி போலீஸில் போய் ரிப்போர்ட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் நான் சிட்டி போலீஸில் ரிப்போர்ட் பண்ணிட்டேன். அப்புறம் உளவு பிரிவில் போட்டாங்க. உளவு பிரிவில் தான் ராஜீவ்காந்தி வந்தான், ஏப்ரல் 18 1991. அப்புறம் கேவலமான பந்தோபஸ்து. எங்கள் கட்சிக்கா எங்கள் அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி, சார் டைம் குறிச்சிக்கிடுங்க, ராஜீவ் செத்தா நான் பொறுப்பு கிடையாதுன்னு சொன்னது அங்கே தான் நடந்தது. அதுக்கப்புறம் என்ன B2 law college Esplanade high court பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் அங்கே போட்டாங்க. அங்கே நம்ம ஸ்டாலின் பிரச்சாரம் மட்டும் வராரு, ஒரு வேனில் பிரச்சாரம் மட்டும் வராரு. அப்போது பக்கத்து ஸ்டேஷனில் இருக்க ஏசியும் இன்ஸ்பெக்டரும் அவர் வேன் கூட ரெண்டு பக்கம் ஓடி வராங்க. ரெண்டு பேரும் வேர்க்க விறுவிறுக்கு ஓடி வராங்க. மணி ஒரு 11:30 மணி இருக்கும். அப்போது அவர் வந்த உடனே அந்த ஏசி என்கிட்ட, Mohanraj is your baby, take care அப்படின்ட்டு அவர் பாட்டில் போயிட்டார். நான் உள்ளே நின்றுக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு ஜீப்பு, பழைய ஜீப்பு பார்த்துருப்பீங்க. அப்படி செயலாக பின்ன ஃபுட்போர்டில் ஒரு காலை தூக்கி வச்சுக்கிட்டு, தொப்பியை கக்கத்தில் தூக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப திமிராக நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்படி ஸ்டாலின் உள்ளேருந்து வெளியே வந்தார். வெளியே வந்தவர் அப்படியே கூடியிருந்த மக்களை மண்ணடியில் கூடியிருந்த மக்களெல்லாம் பார்த்து கையை ஆட்டிட்டு என்னை பார்த்தாரு. அவ்வளோதான். என்னடா இவன் எவன் திமிர் பிடிச்சவன் நிற்கிறான், டப்புன்னு உள்ளே உட்காந்துட்டாரு. உள்ளே உட்காந்து வண்டி வேகமாக கிளம்பி போயிடுச்சு. அப்புறம் நைட்டு 8 மணிக்கு வடசென்னை மாவட்டம் பேசினார், பலராமன் நினைக்கிறேன். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, என்ன பண்ண அப்படின்னேன். இல்லை கேட்டார், நீங்கள் யாருன்னு கேட்டார். சொன்னியா நெல்லை பையன் மெட்ராஸ் வந்துட்டான்னு சொன்னியா சொன்னியா அப்படின்னு சொன்னா சார்ன்னாரு. ரொம்ப அப்செட் ஆகிட்டாருண்ணா அப்படின்னா. Right right. இப்போ அவர் ஸ்டாலின் ஓட்டு கேட்டு வரதை பார்த்தா பழைய நினைப்பு. ஜெய்ஹிந்த்.